வேர்டு, சுய பிரகடனம். இதை மட்டும் சொல்லி பாருங்கள், லைஃப் எப்படி மாறுதுன்றதை நீங்களே முடிவு பண்ணிப்பீங்க. ஓகே, இந்த சுய பிரகடனத்தில் காலைல எந்திரிச்சோடனே நாலு டு நாலு இருபது முதல் அஞ்சு நிமிஷம் என்ன சொல்லணும் அப்படின்றத நான் இப்போ நான் சொல்கிறேன். இதை நான் ஒரு மூணு தடவை சொல்கிறேன். இதை நீங்கள் உங்களுடைய மைண்ட் வாய்ஸில் வாங்கிக்கிட்டு அல்லது நீங்களே ஒரு ஆடியோ ரெக்கார்டிங் பண்ணி திருப்பி திருப்பி கேட்கலாம், இல்லை அதை சொல்லலாம். சுயப்பிரகடனம் ரொம்பவே பவர்ஃபுல்லான சுயப்பிரகடனம் இது. இதை நம்ம இப்போ என்னன்றதை பார்க்கலாம். எனக்குள் இருக்கும் முடிவில்லா பேரறிவுடன் நான் ஒன்றார கலந்திருக்கிறேன். என் தேவைகள் அனைத்தும் உடனுக்குடன் நிறைவேற்றப்படுகின்றன. எனக்குள் இருக்கும் முடிவில்லா பேரறிவுடன் நான் ஒன்றர கலந்திருக்கிறேன். என் தேவைகள் அனைத்தும் உடனுக்குடன் நிறைவேற்றப்படுகின்றன. எனக்குள் இருக்கும் முடிவில்லா பேரறிவுடன் நான் ஒன்றர கலந்திருக்கிறேன். என் தேவைகள் அனைத்தும் உடனுக்குடன் நிறைவேற்றப்படுகின்றன. இந்த சுய பிரகடனத்தை டெய்லி காலையில் மார்னிங் எந்திரிச்சோடனே நாலு டு நாலு அஞ்சு இதை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக லைஃப் மாறும். நான் வந்து மணி மேக்னெட் ப்ரோக்ராமில் ஐம்பத்தி ஆறு செல்ஃப் அஃபர்மேஷன் சுய பிரகடனத்தை கொடுத்துருக்கேன். அதில் ஒரு நாளைக்கு ஏழு சொல்ல சொல்கிறேன். இந்த ஏழும் சொல்ல முடியாதவங்க கண்டிப்பாக இந்த சுய பிரகடனத்தையாவது டெய்லி காலையில் சொல்லணும். மொத்தம் வந்து நான் டெய்லி ஒரு பத்துக்கும் மேற்பட்ட சுய பிரகடனங்களை சொல்லிகிட்டு இருக்கேன். சொன்னதே சொல்ல மாட்டேன், மாற்றி மாற்றி சொல்கிறேன். இது ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு சுயப்பிரகடனம். அதனால் இந்த சுயப்பிரகடனத்தை உங்களோட வாய்ஸில், இதெல்லாம் ரொம்ப பவர்ஃபுல், உங்கள் வாய்ஸில் நீங்கள் சொல்கிறது தான். இது ஆடியோ ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிட்டு திருப்பி திருப்பி நீங்கள் கேளுங்க. கேட்டுட்டு அதை நாலு விட்டு நாலஞ்சு கேட்காதீங்க, சொல்லுங்கள். உங்கள் வாய் விட்டு சொல்லுங்கள், மனசு விட்டு சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த சுயப்பிரகடனம் உங்களை உங்களோட எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு அட்டகாசமான ஒரு பீஸ்ஃபுல் லைஃப் உங்களுக்கு கொடுக்கும்னு நான் நம்புகிறேன். இதெல்லாம் நமக்கு புதுசு, இந்த சுயப்பிரகடனம்லாம் புதுசு. இது வந்து ஒரு தியரட்டிக்கலாக இல்லாமல் டெய்லி காலைல எழுந்துச்சி உட்காந்து நம்ம அன்றாட அலுவலர்களை முடிச்சுட்டு கண்ணை மூடி உட்காந்து நாலு டு நாலு அஞ்சு இந்த சுயப்பிரகடனத்தை செஞ்சு பாருங்கள். தொண்ணூறு நாளைக்கு அப்புறம் உங்களோட லைஃப் எப்படி மாறி இருக்குன்றது உங்களுக்கே தெரியும். சரியா நண்பர்களே? ஒரு முடிவு பண்ணுங்கள். காலையில் எந்திரிங்க, கஷ்டம் தான் எந்திரிக்கிறது, பட் அது நம்மளால் முடியாது எதுவுமே கிடையாது. நாலு டு நாலு இருபது ஒருத்தன் முழிச்சிட்டான் டெய்லி அப்படின்னா அவன் லைஃபே வேறு மாதிரி இருக்கும். அந்த காஸ்மிக் அவரோட அந்த கா காஸ்மிக் ரேஸோட பவர் வேறு மாதிரி பண்ணும். நம்மள நினச்சதெல்லாம் நடக்கும் நண்பர்களே, நம்புங்க. நான் இங்கே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் மனசாட்சியோட என்ன விஷயங்கள் நல்லது நினைக்கிறீங்களோ அந்த கண்டிப்பாக அந்த யூனிவர்ஸ் பண்ணும். அதுக்கு இந்த சுயப்பிரகடனம் மிகப்பெரிய உதவி செய்யும். அதனால் இந்த சுயப்பிரகடனத்தை காலைல எந்திரிச்சு கண்ணை மூடி உட்காந்து நாலு டு நாலு அஞ்சு சொல்லி பாருங்கள். ரிசல்ட் என்னன்றதை எனக்கு சொல்லுங்கள். உடனே அஞ்சு நாள் பத்து நாளில் முடிவு பண்ணாதீங்க. இது வந்து ஒரு லாங் ப்ராசஸ், இப்போ தான் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். அதனால் இதை தொண்ணூறு நாட்கள் விடாமல் பண்ணுங்கள். சரியா? ஆல் the best நண்பர்களே. See on top.